திருச்சியில் அசாதாரண விலையில் மனைகள். ஒரு சதுர அடிக்கு மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் இருந்த மனைகள் இப்போது அதிரடி ஆஃபராக வெறும் மூவாயிரத்து நூற்று ஐம்பது மட்டுமே. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு அருகில் வயர்லெஸ் சாலையில் அமைந்துள்ள பிரத்யேக வில்லா மனைகள் உங்கள் கனவு இல்லத்தை நிஜமாக்க காத்திருக்கின்றன. மனைகளின் சிறப்பம்சங்கள்: மனையை சுற்றி முழுமையான காம்பவுண்ட் சுவர் உள்ளது. தெருவிளக்கு வசதி, நவீன டிரைனேஜ் வசதி, மின்சார வசதி மற்றும் இருபத்து நான்கு மணி நேர குடிநீர் வசதி உள்ளது. முப்பது அடி அகலமான கான்கிரீட் சாலை அமையப்பட்டுள்ளது. சிசிடிவி கேமரா கண்காணிப்பு மற்றும் இருபத்து நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதி உள்ளது. இயற்கை மிக்க சுற்றுப்புற சூழல் அமையப்பட்டுள்ளது. மனைகள் கட்டுமானத்திற்கு முழுமையாக தயாராக உள்ளது. மேலும் நாங்கள் உங்களுக்காக வீடு கட்டும் சேவையும் வழங்குகிறோம். நமது இடத்தின் அருகிலுள்ள முக்கிய அம்சங்கள்: எஸ்பிஐஓஏ பள்ளி மற்றும் ஆல்பா இன்டர்நேஷனல் பள்ளி அமைந்துள்ளது. சர்வதேச விமான நிலையம் மற்றும் கே கே நகர் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. குறைந்த எண்ணிக்கையிலான பத்தொன்பது மனைகளே உள்ளன. வாழ்க்கையில் செழிப்பை அனுபவிக்க இன்று ஒரு மனையை வாங்குங்கள்.